அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. இன்றைய காணொலியில என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நிலம் சம்பந்தமான புகார் மனுக்களை பொதுமக்கள் வருவாய்த்துறை அலுவலர்களுக்கு அளிக்கும் போது எவ்வகையான விசாரணையை மேற்கொள்ளணும், எவ்வளவு கால அவகாசம் மேற்கொள்ளணும் எடுத்துக்கணும், எப்படி அறிக்கை இறுதி அறிக்கை ஆணை பிறப்பிக்கணும் அப்படிங்கிறத பத்தி தான் தெளிவாக ஒரு சுற்றறிக்கையில வந்து அப்போதைய நில நிர்வாக ஆணையர் எஸ் நாகராஜன் அவர்கள் வந்து 17/7/2023 ஒரு சுற்றறிக்கை அனுப்பியிருக்காரு. இந்த சுற்றறிக்கை பெரும்பாலான பொதுமக்களுக்கும் தெரியறதில்ல, பெரும்பாலான அரசு அலுவலர்கள் இதை பின்பற்றுவதில்லை என்பதுதான் இன்றைய ஒரு காலகட்ட சூழ்நிலை. அதுக்காகத்தான் இந்த சுற்றறிக்கையை இன்னைக்கு எடுத்து நான் காணொலியாக பதிவு செய்யறேன். ஏற்கனவே நம்ம பொதுமக்கள் அளிக்கும் குறைதீர் மனு, புகார் மனு மீது எப்படி அரசு அலுவலர்கள் விசாரணை செய்யணும் அப்படிங்கிறது அரசாணை 114, அரசாணை 99, அரசாணை 73 ஏற்கனவே ஒரு காணொலியில பார்த்தோம். அதை பார்க்காத நபர்கள் அதோடைய வீடியோவுடைய லிங்கை இந்த வீடியோவின் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கிறீங்க. சட்ட போராட்டம் பண்ணணுமா, சட்டம் சார்ந்து மனுக்கள் எழுதணுமா, சட்டம் கற்றுக்கொள்ள ஆசையா, தொடர்ந்து நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத நபர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரி, இப்ப பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அவர் என்ன சொல்ல வராரு அந்த நில நிர்வாக ஆணையர் அந்த சுற்றறிக்கையில அப்படின்னா, தனிநபரின் பட்டா நிலங்கள் தொடர்பான பதிவுகள் வருவாய்த்துறை ஆவணங்களில் தொடர்ந்து பராமரிக்கப்பட்டு வருகிறது. இதில் சில தவறுகள் இருக்கலாம், சில கோரிக்கைகள் இருக்கலாம். இது சம்பந்தமான பல்வேறு மனுக்கள் வருவாய்த்துறைக்கு வந்து கொண்டே இருக்கிறது. சரி, எந்த மாதிரி மனுக்கள் வருது அப்படிங்கிற ஒரு 4 வகையா அவர் பிரிச்சு எழுதியிருக்கிறாரு. ஒண்ணு, பட்டா மாறுதல். நம்ம பட்டா மாறுதல் வந்து ஒருத்தர் இருந்து நேரடியாக 10 ஏக்கர் இருக்கு அப்படின்னா 10 ஏக்கர் வாங்கியிருப்போம், அது நேரடியாக பட்டா மாற்றம். ரெண்டாவது, அந்த 10 ஏக்கர் 5 ஏக்கர் வாங்கியிருப்போம், அதுல உட்பிரிவுடன் கூடிய பட்டா மாற்றம். இந்த பட்டா மாற்றம் சம்பந்தமாக மனுக்கள், மேல்முறையீட்டு மனுக்கள், சீராய் மனுக்களை எப்படி விசாரணை செய்யணும், யார் விசாரணை செய்யணும். அடுத்து நகர மற்றும் நத்தம் நிலவரி திட்டத்தில் மேல்முறையீட்டு மனுக்கள், சீராய்வு மனுக்கள். ஏற்கனவே நம்ம சொன்ன நத்தம் நிலவரி திட்டத்தில் காலிமனை என்று வகைப்படுத்தப்பட்டதை எப்படி நம்ம மனு செய்யணும் அப்படிங்கிறத பத்தி ஒரு வீடியோ பதிவு செஞ்சிருக்கோம். அதை பார்க்காத நபர்களும் இந்த நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கான மேல்முறையீடு எங்க பண்ணணும், எப்படி பண்ணணும். ரெண்டாவது, நில உடைமை மேம்பாட்டு திட்டத்தில் ஏற்பட்ட தவறுகளை சரி செய்வதற்கு மேல்முறையீடு எப்படி செய்யணும். ஏற்கனவே யூடிஆர் சம்பந்தமாக நம்ம 2-3 காணொலிகள் நம்ம பதிவு செஞ்சிருக்கோம் நம்மளுடைய சேனல்ல, அதையும் நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கடுத்து ஒரு விஷயம் சொல்றாங்க பாருங்க, இது நம்ம எல்லாருமே பேசக்கூடிய ஒரு விடயம் தான். நாலாவதாக சொல்றாரு, பல்வேறு வகையான வருவாய் ஆவணங்களின் பதிவுகளில் உள்ள எழுத்து பிழைகள் மற்றும் பரப்பு பிழைகளை சரி செய்ய கோரும் மனுக்கள். அதாவது பத்திரத்துல ஒரு அளவு இருக்கும், பட்டாவுல ஒரு அளவு இருக்கும், பட்டாவுல ஒரு அளவு இருக்கும், வரைபடத்துல ஒரு அளவு இருக்கும். இந்த மாதிரி இருக்கக்கூடியதை சரி செய்வதற்கு எப்படி மனு, அது சம்பந்தமா வரக்கூடிய மனுக்களை எப்படி விசாரணை செய்யணும்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் அவர் சொல்லும் போதே சொல்றாரு, ஏற்கனவே பல அரசாணைகள் இயற்றப்பட்டுச்சு புகார் மனு சம்பந்தமான விசாரணை பண்ணுவதற்கு. அப்படி இருந்தும் சில நீதிமன்ற தீர்ப்புகள் இருக்கு. அப்படி இருந்தும் எதுவுமே சரிவர நடக்கல, சரிவர விசாரணை நடத்தப்படாத காரணத்தினால், பொதுமக்களுக்கு நீதி கிடைக்காத காரணத்தினால் பல நபர்கள் நீதிமன்றத்தை நாடுறாங்க. அதன் அடிப்படையிலேயே இப்படி ஒரு சுற்றறிக்கையை நான் அனுப்புறேன் எல்லா மாவட்ட ஆட்சியர்களுக்கும் விசாரணை அலுவலர்களுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புறாரு. அதுல ஃபர்ஸ்ட் அவர் என்ன சொல்றாருன்னா, பட்டமாற்றம் சம்பந்தமான மனுக்கள் தான். பட்டமாற்றம் சம்பந்தமான மனுக்கள் 100% இணைய வழியா மாறிடுச்சு. இப்ப அவரே சொல்லிட்டாரு, இணைய வழியில இருக்கு. ரெண்டு வகையான பட்டா மாற்றங்கள் இருக்கு. ஒண்ணு உட்பிரிவு அல்லாத பட்டா மாற்றம், இன்னொன்னு உட்பிரிவுடன் கூடிய பட்டா மாற்றம். இந்த ரெண்டையுமே வந்து பாத்தீங்கன்னா உட்பிரிவு அல்லாத பட்டா மாற்றத்தை டெப்டி தாசில்தார் பண்ணுவாரு, உட்பிரிவுடன் கூடிய பட்டா மாற்றத்தை தாசில்தார் பண்ணுவாரு. ஒண்ணு இ சேவை மூலம் பட்டா மாற்றத்துக்கு வரும், இல்ல அப்படின்னா பத்திரப்பதிவின் மூலம் அங்கேயே இப்ப பணம் கட்டிடுறாங்க, அங்க இருந்து நமக்கு மனுக்கள் வரும். இந்த ரெண்டு மனுக்களுமே வந்து இணைய வழியில வர்றதுனால நீங்க இணைய வழியிலேயே தீர்வு கண்டுடலாம். அந்த சார்நிலை அலுவலர்கள் வந்து இணைய வழியிலேயே தீர்வு கண்டு மனுதாரருக்கு இணைய வழியிலேயே நீங்க பதில் சொல்லிடலாம். அந்த சார்நிலை அலுவலர் வந்து விசாரணை பண்ணி அந்த தீர்வு சொல்வதை அவர்களுக்கு மேல் இருக்கக்கூடிய மேல் முறையீட்டு அலுவலர்கள், அந்த சம்பந்தப்பட்ட மேல் அலுவலர்கள் வந்து என்ன பண்ணணும்னா கண்காணிக்கணும்னு இதுல சொல்றாரு. அதை கண்காணிக்க தவறக்கூடாதுன்னு சொல்றாரு. அதுக்கடுத்து ஒரு பாயிண்ட் சொல்றாரு பாருங்க, நத்தம் நிலங்களில் தற்போது கணினிமயமாக்கப்பட்டு வருது. அதனால அது சம்பந்தமான பட்டா மாறுதல் சம்பந்தமாக இணைய வழிக்கு எப்படி நீங்க விண்ணப்பிக்கணும், என்ன ஏது, அதுக்கான விசாரணை அறிக்கை எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத அடுத்து அது கணினிமயமாக்கப்பட்ட பின்பு நாங்க அரசாணை வெளியிடுறோம், இல்ல சுற்றறிக்கை அனுப்புறோம். இதுல அதை பத்தி நாங்க எதுவுமே சொல்லலைன்னு அவர் சொல்லிட்டாரு. நத்தம் நில பத்தி பட்டா மாறுதல் பத்தி சொல்லலைன்னு சொல்லிட்டாரு. அடுத்து முக்கியமான ஒன்னை பத்தி பேசி சொல்றாரு. அனைத்து வகையான மேல்முறையீட்டு மனுக்கள், சீராய்வு மனுக்கள், பிழை திருத்த மனுக்களை எப்படி விசாரணை செய்யணும், யார் யார் விசாரணை செய்யணும், எப்படி அதை பட்டியலிடணும்னு சொல்றாரு. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன சொல்றாருன்னு பாருங்க, மனுக்களை பெற்று பதிவு செய்தல். இப்ப மனுக்களை எங்கெல்லாம் நம்ம கொடுப்போம்? ஒரு குறைதீர் கூட்டத்துல கொடுப்போம், இல்ல அந்த முதலமைச்சர் பிரிவுக்கு கொடுப்போம், இல்ல வட்டாட்சியர் அலுவலகத்துல கொடுப்போம், இல்ல அப்படின்னா மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை திங்கட்கிழமை நடக்கக்கூடிய குறைதீர் மன்றத்தை கொடுப்போம். இதெல்லாம் என்ன சொல்றாங்க, இந்த மனுக்களை எல்லாமே 10 நாட்களுக்குள் நீங்க சம்பந்தப்பட்ட மேல்முறையீட்டு அலுவலர்களுக்கும் சீராய்வு மனுக்களை விசாரிக்கக்கூடிய அந்த அலுவலர்களுக்கும் பிழைத்திருத்த மனுக்களை விசாரிக்கக்கூடிய அலுவலர்களுக்கும் நீங்க 10 நாட்களுக்குள்ள அனுப்பிடணும். இது சம்பந்தமாக சார்நிலை அலுவலர்கள் விசாரணை நடத்தக்கூடாதுன்னு சொல்றாங்க. அப்ப சார்நிலை அலுவலர்னு யாரு? வட்டாட்சியர், அதுக்கு கீழ் உள்ள அலுவலர்கள் விசாரணை நடத்தக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஏன்னா இது மேல்முறையீட்டு மனு, நீங்க விசாரிப்பதற்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அடுத்து ரெண்டாவது பாயிண்ட் என்ன சொல்றாங்க பாருங்க, மனுக்கள் மீது இறுதி ஆணைகள் பிறப்பிக்க தகுதி வாய்ந்த அலுவலர்கள் யாரு அப்படிங்கிறத. இது ரொம்ப முக்கியம். இந்த தகுதி வாய்ந்த அலுவலர்கள் யாரு அப்படிங்கிறது ஒரு படிவம் 1லயே இந்த சுற்றறிக்கை கீழே கொடுத்திருக்காங்க. அதை நான் இந்த காணொலியின் கடைசியில நான் சொல்றேன், யார் யாருக்கு நீங்க விண்ணப்பிக்கணும்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து சொல்றது பாருங்க, மனுக்களை பதிவு செய்து முதுநிலை எண் வழங்குதல்னு சொல்றாங்க. இது என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, நீங்க மனுக்கள்லாம் வந்துருது, வந்த உடனே எப்படி விசாரணை செய்யணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு அறிக்கையை நாங்க கொடுக்கிறோம், ஒரு படிவம் கொடுக்கிறோம். படிவம் 2 நாங்க கொடுக்கிறோம். அந்த 2ல என்ன அப்படின்னா, மனுதாரர் பேர் இருக்கும், எதிர் மனுதாரர் பேர் இருக்கும், வரிசை எண் இருக்கும், புல எண் இருக்கும், கிராமம் இருக்கும், வருவாய் கிராமம் இருக்கும், வருவாய் கோட்டம் இருக்கும், வட்டாட்சிய அதை அதாவது எந்த வட்டம் அப்படிங்கிறது இருக்கும். இதெல்லாம் நீங்க எழுதி வைக்கணும். புகார் மனு சம்பந்தமாக அந்த படிவத்துல எழுதி வச்சுட்டே வரணும். அதன் அடிப்படையில் தான் நீங்க விசாரணை நடத்தணும். எடுத்த உடனே ஒரு மனு வருது அப்படின்னா அந்த மனுவை நீங்க விசாரிக்க கூடாது. அந்த முதுநிலை எண் வழங்கப்பட்ட ஆர்டர் படிதான் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லுது. அது இனி ஒரு பாயிண்ட் தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. இந்த சுற்றறிக்கை வருவதற்கு முன்பு சில மனுக்கள் மீது நீங்க விசாரணை செஞ்சீங்கன்னா அதை ஃபர்ஸ்ட் எழுதுங்க, அதுக்கப்புறம் வரக்கூடிய மனுக்களை எழுதுங்க. உங்க அலுவலகத்தில் என்னெல்லாம் விசாரணை இருக்கோ அதெல்லாம் நீங்க எழுதிக்கிட்டே வாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதன் அடிப்படையில தான் நீங்க விசாரணை செய்யணும்னு சொல்றாங்க. அதுக்கடுத்து ஒண்ணு சொல்றாங்க பாருங்க, ஆவணங்கள் கோப்புகளை பெறுதல். இப்ப மேல்முறையீட்டு அலுவலர் தான் விசாரணை பண்றாங்க. ஆனா ஏற்கனவே அந்த மனு சம்பந்த அந்த அந்த புகார் பெறாத சம்பந்தமாக ஏற்கனவே வட்டாட்சியர் அலுவலகத்துல அது சம்பந்தமா கோப்புகள் இருக்கும். இப்ப நிலம் சம்பந்தமா அந்த பட்டாவோ இல்ல ஏதாச்சும் அவர் கொடுத்த மனுக்களோ இல்ல மாற்றம் செய்வதற்கு அவர் அளித்த பெட்டிஷனோ ஏதோ ஒண்ணு இருக்கும். அதெல்லாம் என்ன சொல்றாங்க, இந்த விசாரணை மேல்முறையீட்டு அலுவலர் 15 தினங்களுக்குள்ள நீங்க வாங்கிடணும் அப்படிங்கிறாங்க. இல்ல 15 தினங்களுக்குள் வாங்கி, இல்ல அதுலயும் உங்களுக்கு ஒரு சிக்கல் இருக்கு, சம்பந்தப்பட்ட இடத்துல போய் ஆய்வு செய்யணும், கள ஆய்வு செய்யணும், அதுக்கு ஒரு சார்நிலை அலுவலரை அனுப்பணும் அப்படின்னா நீங்க சார்நிலை அலுவலரை கள ஆய்வுக்காக அனுப்பி அவர்கிட்ட இருந்தும் நீங்க அறிக்கையை பெறலாம், அவர்கிட்ட இருந்து கோப்புகளையும் வாங்கலாம், அவரை போய் கள ஆய்வு செய்ய சொல்லி அவர்கிட்ட இருந்து அறிக்கையும் நீங்க வாங்கலாம்னு சொல்றாங்க. அதுக்கடுத்து மனு மீது எப்படி இதெல்லாம் வந்து மனுக்களை எப்படி பட்டியலிடணும், எப்படி நீங்க வாங்கணும், எப்படி அறிக்கை வாங்கணும், அதுக்கப்புறம் தான் விசாரணை எப்படி நடத்தணும்னு சொல்றாங்க. விசாரணை நடத்துவதற்கு முதல் பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, நாள் இடத்தை நிர்ணயம் செய்யணும்னு சொல்றாங்க. நாள் இடத்தை நிர்ணயம் செய்யணும். இதுல தெளிவா வந்து 2 பேத்துக்கு சொல்லியிருக்காங்க. ஒண்ணு கோட்டாட்சியர், இன்னொன்னு மாவட்ட வருவாய் அலுவலர். என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு வாரத்தில் ஒரு நாள் எடுத்துக்கோங்க. அந்த ஒரு நாள்ல அந்த நீங்க 8 மணி நேரம் வேலை செய்ய 8 மணி நேரம் கிடையாது, 2 மணி நேரம் எடுத்துக்கோங்கிறாங்க. ஒரு வாரத்தில் ஒரு நாளில் 2 மணி நேரம் எடுத்துக்கோங்க. அந்த 2 மணி நேரம் உங்கள்கிட்ட பட்டியலிடப்பட்ட புகார் மனுக்கள் சம்பந்தமாக தெளிவான விசாரணையை நடத்துங்க.
எப்படி நடத்தணும்னா உங்கள் இடத்துக்கே வர சொல்லி நடத்துங்க. இல்ல அப்படின்னா சம்பந்தப்பட்ட கோட்டத்தில் இருக்கக்கூடிய கோட்டாட்சியர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் நீங்க நடத்துங்க. புகார் மனு சம்பந்தமா அதே வட்டாட்சியர் அலுவலகத்தை நீங்க போய் அந்த 2 மணி நேரம் உட்கார்ந்து விசாரணையை மேற்கொள்ளுங்க. அப்படி விசாரணை நடத்தக்கூடிய அந்த நாட்கள்ல உங்களுடைய அந்த சுற்றுப்பயண ட்ரிப் ப்ரோக்ராம் இருக்கு பாத்தீங்களா, அதை மாற்றம் செஞ்சுக்கோங்க, அதை திட்டமிட்டுக்கோங்கன்னு சொல்றாங்க. ஆனா இது எங்கேயுமே நடக்குதான்னு எனக்கு தெரியல. அந்த மேல்முறையீட்டு அலுவலர்கள் ஏதாச்சும் வட்டாட்சியர் அலுவலகத்துல உட்கார்ந்து விசாரணை பண்றாங்களா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. இது அவங்களுக்கு தெரியுமா தெரியலான்னு தெரியல. அதுக்கடுத்து ஒண்ணு பாருங்க, விசாரணையை முதுநிலை, அதாவது முதுநிலை வரிசையை பின்பற்றது. ஏற்கனவே நான் சொன்னேன், நீங்க ஒரு ஷெட்யூல் இருக்கு, அதுல வந்து நீங்க பேர் எழுதிருவீங்க அந்த படிவத்துல, யார் யார் பெட்டிஷன் ஃபர்ஸ்ட் செகண்ட் என்னன்னு கொடுத்துருவீங்க. அதன் அடிப்படையில் தான் நீங்க விசாரணை செய்யணும். அதை தாண்டி இவர் வசதி படைச்சவரு, இவன் பிரச்சனை பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வாட்டுக்கு எடுத்தங்க கௌதம்னு இருக்கிற மனுவெல்லாம் விசாரணை செய்யக்கூடாது. ஆர்டர் பண்ணி தான் விசாரணை செஞ்சு நீங்க அறிக்கை கொடுக்கணும், இறுதி அறிக்கை நீங்க தயார் பண்ணணும்னு சொல்லுது. அதுக்கடுத்து மூணாவது ஒண்ணு சொல்றாங்க பாருங்க, எவ்வளவு நாட்களுக்குள் அழைப்பாணை அனுப்பணும். ஒரு நபர், நான் ஏற்கனவே சொன்னேன், காவல்துறை அரசு மட்டுமல்ல அரசு அலுவலகங்கள் எல்லாத்துக்குமே நீங்க விசாரணைக்கு போகணும்னா கட்டாயம் அவங்க உங்களுக்கு சம்மன் கொடுக்கணும், அழைப்பாணை கொடுக்கணும். இதுலயும் அந்த சுற்றறிக்கை தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. மனுதாரருக்கோ எதிர் மனுதாரருக்கோ இல்ல சாட்சிய ஆவணங்களை நிரூபிக்கக்கூடிய பிற நபர்களுக்கோ நீங்க அந்த விசாரணை நாளிலிருந்து 15 நாட்களுக்கு முன்பே நீங்க சம்மன் கொடுத்தணும். 15 நாளுக்கு முன்பே கொடுக்கணுங்குது. எங்க விசாரணைக்கு வரணும், எப்படி வரணும், எந்த இதெல்லாம் நீங்க கொண்டு வரணும்னு சொல்லி அதை நீங்க தபால் மூலமா கொடுக்கலாம், ரிஜிஸ்டர் தபால். இல்ல அப்படின்னா சம்பந்தப்பட்ட கிராமத்தில் இருக்க கிராம நிர்வாக அலுவலர்கிட்ட கொடுத்து ஒப்புதல் பெறலாம் அப்படிங்குது. சரி, அப்படி ஒரு தேதியை கொடுத்துட்டோம், அன்னைக்கு வேற ஒரு ப்ரோக்ராம் ஆகி போச்சு, என்ன பண்ணலாம் அப்படின்னா அன்றைக்கு விசாரணை இல்லை என்பதை சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு நீங்க தெரியப்படுத்துவதற்கு கடமைப்பட்டிருக்கீங்கன்னு சொல்லுது. இதுதான் அந்த விசாரணை அறிக்கை, சம்மன் கொடுக்கறது. சரி, இந்த சுழற்சி முறையில நீங்க விசாரணை செஞ்சுட்டே வரீங்க ஒவ்வொரு பெட்டிஷனா அப்படின்னு. ஒரு பெட்டிஷனை ஒரு டைம் நீங்க விசாரிச்சா போதும். இல்ல சார், இது வந்து தொடர்ந்து ஒரு வழக்கா இருக்கு, இதை நீங்க தொடர்ந்து விசாரணை செய்யணும் அப்படின்னா அப்படியே நீங்க விசாரணை செய்யலாம். அப்படிப்பட்ட நேர்வுகள்ல என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கோ இல்ல அவங்க சார்ந்த வழக்கறிஞருக்கோ நீங்க இமெயில் மூலமாக தகவல் தெரிவிக்கலாம்னு சொல்லுது இந்த சுற்றறிக்கையில. ஆனால் ஒண்ணு சொல்லுது பாருங்க, தொடர்ந்து மனுதாரரை வந்து துன்புறுத்தும் வகையில தொடர்ந்து ஒரு விசாரணை என்ற பேர்ல அவரை வந்து நீங்க அலக்களிப்பு செய்யக்கூடாதுன்னு சொல்லுது. ஒரு டைம் விசாரணை செஞ்சா போதும், அவரை நீங்க அலக்களிப்பு செய்யக்கூடாது அப்படிங்குது. அதையும் தாண்டி விசாரணையின் போது மனுதாரரோ எதிர் மனுதாரரோ ஒரு வாய்தா கேட்கிறாங்க, அடுத்து ஒரு நாள் தள்ளி போடுங்கன்னு கேட்கிறாங்க அப்படின்னா கட்டாயம் அதுக்கு நீங்க அனுமதிக்க கூடாது, அந்த மாதிரி விஷயத்தை என்கரேஜ் பண்ணக்கூடாது. நீங்க அதனால அவங்கள உடனடியாக ஒரு குறுகிய காலம் இருக்கிறதுனால நீங்க அவங்கள உடனடியாக விசாரணை மேற்கொண்டு நீங்க அறிக்கையை தயார் செய்யணும்னு சொல்றாங்க. இதெல்லாம் அறிக்கை முடிச்சுட்டு இறுதி அறிக்கை எவ்வளவு நாட்களுக்குள் நீங்க தயார் செய்யணும் அப்படிங்கிற ஒரு பட்டியலாவே சொல்லியிருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் என்ன பண்றீங்க, மனுவை பெறுறீங்க, பெற்று அதை சம்பந்தப்பட்ட துறைக்கு அனுப்புறதுக்கு 15 நாள் எடுத்துக்கோங்க. விசாரணை தொடர்பான சார்நிலை அலுவலர்கிட்ட அந்த கோப்புகளை வாங்குவதற்கு 15 நாள் எடுத்துக்கோங்க. அது அத்தியாவசியம் இருந்தா சார்நிலை அலுவலர் போய் சம்பந்தப்பட்ட இடத்தை கலாய்வு செய்வதற்கு ஒரு 30 நாள்.
அதுக்கப்புறம் நீங்க அழைப்பாணை அனுப்பி விசாரணை நடத்தி அதுக்கு ஒரு விசாரணை அறிக்கை தயார் பண்ணுவதற்கு 90 நாள் எடுத்துக்கோங்க. 90 நாள் எடுத்துட்டு இறுதி அறிக்கை இருக்கு பாத்தீங்கன்னா, ஆஃப்டர் கம்ப்ளீட்டிங் the enquiry முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க ஒரு அறிக்கை, இறுதி அறிக்கை தயார் பண்ணீங்கல்ல, அதை தயார் பண்ணதுக்கு 30 நாள். ஆக மொத்தம் 180 நாள். மனுவை வாங்கி மாற்றம் செய்வதற்கு 15 நாள், அது சம்பந்தமாக கீழ்நிலை அலுவலகத்திலிருந்து ரெக்கார்டுகளை வாங்குறதுக்கு 15 நாள், அவசியமான அந்த அவரை ஒரு கலாய்வு செய்வதற்கு 30 நாள், விசாரணை செய்வதற்கு 90 நாள், இறுதி அறிக்கை தயார் பண்ண 30 நாள். ஆக மொத்தம் 180 நாட்கள் மட்டும்தான் மனுவை விசாரிக்கணும். 6 மாசத்துக்குள்ள விசாரணையை முடிச்சு இறுதி அறிக்கையை கொடுக்கணும் இந்த சுற்றறிக்கையில சொல்லியிருக்கு. ரெண்டாவது ஒண்ணு சொல்லுது பாருங்க, இறுதி அறிக்கை பிறப்பிக்கப்பட்டு ஒரு மாதத்திற்குள் வருவாய்த்துறை ஆவணத்திலும் நீங்க மாற்றம் செஞ்சிடணும், தமிழ் நிலம் வெப்சைட்லயும் நீங்க உரிய மாற்றத்தை கொண்டு வரணும்னு சொல்லுது. இதெல்லாம் வந்து நடக்கிற சாத்தியமா அப்படின்னு எல்லாரும் கேட்பீங்க. ஆனா இப்படித்தான் சுற்றறிக்கை சொல்லப்பட்டிருக்கு. எல்லா அரசு அலுவலரும் இதை பின்பற்றினாங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். பொதுமக்களுடைய பிரச்சனைகள் ஏற்கனவே அடிக்கடி சொல்லுவேன், தயவு செய்து ஒரு நாளைக்கு 2 பெட்டிஷனை விசாரணை பண்ணுங்க, பொதுமக்கள் அலக்களிக்காதங்கன்னு சொன்னேன். அதைத்தான் இதுலயும் நான் சொல்றேன். அடுத்து ஒரு வழிகாட்டுதல் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு நிலத்தின் 2 பேர் உரிமை கோருறாங்க, என்னுடைய நிலம் என்னுடைய நிலம் அப்படின்னு. ஆனா அவங்க ஏற்கனவே ஒரு உரிமையல் நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்திருப்பாங்க, இருந்தாலும் உங்ககிட்ட வருவாங்க. அது உங்களுக்கு தெரிய வரும் பட்சத்துல, ஐயா நீங்க போய் உரிமையல் நீதிமன்றத்திலே உரிமையை நிலைநாட்டுக்கோங்க, நான் விசாரணை செய்ய முடியாதுன்னு சொல்லி அவங்களுக்கு தெளிவான அறிவுரை வழங்கி ஒரு இறுதி அறிக்கையை கொடுத்துருங்கன்னு சொல்லுது. இதுதான் இந்த வழிகாட்டுதல்கள். சரி, யாருக்கு யாருக்கு நம்ம மனு செய்யணும் அப்படிங்கிறத லாஸ்டா சொல்றேன்னு சொல்லியிருந்தா அந்த பாயிண்ட் தான் இப்ப இணை படிவம் 1லயே தெளிவா சொல்லியிருக்கு. பட்டா மாறுதல் சம்பந்தமான மனுக்களை வந்து உட்பிரிவு அல்லாத மனுவை வந்து துணை வட்டாட்சியர்கிட்ட கொடுக்கணும். உட்பிரிவுடன் கூடிய மனுவை வந்து வட்டாட்சியர் செய்வார். இவங்க 2 பேருமே செய்யாத பட்சத்தில் நீங்க மேல்முறையீடு கோட்டாட்சியர்கிட்ட போலாம். கோட்டாட்சியர் இல்ல சாராட்சியர். கோட்டாட்சியர் செய்யல அப்படின்னா 30 தினங்களுக்குள் கோட்டாட்சியர் செய்யலைன்னா மாவட்ட வருவாய் அலுவலர்கிட்ட போகலாம். மாவட்ட வருவாய் அலுவலரும் 30 தினங்களுக்கு செய்யலைன்னா நீங்க நேரடியா உரிமையியல் நீதிமன்றத்துக்கு போகலாம். இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். செகண்ட், நத்தம் நிலவரி திட்டத்தில் ஆவணங்களில் திருத்தங்கள் செய்யணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நீங்க முறையிடுவது நத்தம் நிலவரி திட்ட தனி வட்டாட்சியர்கிட்ட. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவர் எந்த நடவடிக்கை எடுக்கல அப்படின்னா வருவாய் கோட்டாட்சியருக்கும் இல்ல சாராட்சியருக்கும் நீங்க மேல்முறையீடு செய்யலாம். மேல்முறையீடு செஞ்சு 30 தினங்களுக்குள் அவங்க என்ன பண்ணா நடவடிக்கை எடுக்கலன்னா நீங்க மாவட்ட வருவாய் அலுவலர்கிட்ட நீங்க போயிடலாம். ரெண்டாவது நகர நிலவரி திட்ட ஆணை, நகர நிலவரி திட்டம் ரெண்டாவது அது சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்கள் தவிர்த்து, ரெண்டாவது சென்னை செங்கல்பட்டு மாவட்டங்களை உள்ளடக்கி இந்த ரெண்டு கேட்டகரிக்குமே நகர நிலவரி திட்ட தனி வட்டாட்சியர்னு ஒருத்தர் இருப்பார்.
அவர்கிட்ட தான் நீங்க முறையிடணும். அவங்க அதை விசாரிக்கல, அவர் அதை காலம் தாழ்த்துறாரு அப்படின்னா நீங்க வருவாய் கோட்டாட்சியர்ட்டோ சார் ஆட்சியர்ட்டையோ நீங்க முறையிடலாம். அதுக்கு நீங்க 30 நாள் அவங்க எடுத்துக்கிறணும். 30 நாள் இல்லையா டைரக்டா நீங்க என்ன பண்ணா சீராய்வு மனுவாக மாவட்ட வருவாய் அலுவலர் கொடுக்கலாம். இதுல மட்டும் என்னன்னா மாவட்ட வருவாய் அலுவலருக்கு மத்த குழுதெல்லாம் விசாரிக்கிறதுக்கு 30 நாள். இந்த நகர நிலவரி திட்டத்துக்கு மட்டும் 60 நாள். 60 நாள்ல மாவட்ட வருவாய் அலுவலர் விசாரிக்கலன்னா நீங்க நேரடியா நீதிமன்றம் போக தேவையில்ல. நில அளவை மற்றும் நிலவரி திட்ட ஆணையர் ஒருத்தர் இருப்பாரு, அவர்கிட்ட நீங்க விசாரணைக்காக நீங்க இரண்டாம் மேல்முறையீடு போகலாம். இரண்டாம் மேல்முறையீடு போனீங்கன்னா அவர் 60 நாள் எடுத்துக்கிடுவாரு. ரெண்டாவது யூடிஆர் சொன்னோம். நில உடைமை மேம்பாட்டு திட்டத்துல யூடிஆர் வந்து ஏன்னா யூடிஆர் தனி வட்டாட்சியர்னு ஒருத்தர் இருப்பாரு, அவர்கிட்ட நீங்க முறையிடணும். அவர் இல்ல அப்படின்னா கோட்டாட்சியர் வருவாய் வட்டாட்சியர்கிட்ட போகணும். இது எங்கேயுமே பாருங்க மாவட்ட ஆட்சியரே வரமாட்டாரு. மாவட்ட ஆட்சியருக்கு நிலம் சம்பந்தமான மனுக்கள் மீது விசாரணை செய்வதற்கு எந்த ஒரு ஆணை பிறப்பிப்பதற்கு எங்கேயுமே ஒரு வழிகாட்டுதல்களோ ஒரு அதிகாரமோ வழங்கப்படல. இதுதான் ஒரு இதெல்லாமே வந்து பின்பற்றணும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய நோக்கமா இருக்கு. இது மக்களுக்கு போய் சேரட்டும் என்பதற்காகத்தான் இவ்வளவு தூரம் நம்ம வந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து சொல்றேன், இது போல் ஒரு சட்டம் சார்ந்த காணொலியை பார்க்கணும்னா நம்ம சேனலை பின்பற்றிட்டே வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.